சவுத் இந்தியாவோட ஸ்மார்ட்டஸ்ட் சிட்டின்னு பார்த்தோன்னா அதில் சென்னையும் ஒன்றுங்க. ஆனால் ஒவ்வொரு பெரிய மழையிலையும் நம்ம சிட்டி ஏன் இக்கட்டான வெள்ளத்தில் மாட்டிக்குது? 4000 கோடி செலவு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் இந்த நிலைமை? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கவர்மெண்ட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 2023 சைக்ளோன் வரப்போ நம்ம தமிழக அரசு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ப்ராஜெக்ட் 4000 கோடி செலவு பண்ணி 97% முடித்தோம். 2015 மாதிரி இப்போ வெள்ளம் வராது, நம்ம சென்னை சேஃப்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த மழையில் கூட மாதவரம், வேளச்சேரி, மதுரவாயல், பெருங்குடி இடத்துல நிறைய வீட்டுக்குள்ளே தண்ணி போயிருச்சு. ஸ்கூல் லீவ் விட்டாங்க, பீப்புளை ரெஸ்கியூ பண்ணாங்க. அதுவும் மெயின் ரோட்லேயே நிறைய இடத்துல தண்ணி நின்றுச்சு. ஸோ மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ட்ரெயின் ப்ராஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் ஃப்ளட்டு வருது? இதுக்கு நிறைய ரீசன் இருக்குங்க. நேச்சுரலாகவே தண்ணி வடிகிற இடம்னு பார்த்தோன்னா லேக்ஸு, கேனல்ஸ் மேலே எல்லாத்துலேயுமே நம்ம நிறைய பில்டிங்ஸை கட்டி வாட்டர் ஃப்ளோவை பிளாக் பண்ணிட்டோம். வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு நம்ம சென்னையில் சுத்தமாக கிடையாது. மக்கள் கூட ட்ரெயின்ஸில் குப்பையை போட்டுடுறாங்க. பழைய ட்ரைனேஜ் சிஸ்டம் எதுவுமே பல ஏரியாக்களில் இன்னுமே அப்கிரேட் பண்ணாமையே வச்சுருக்காங்க. ரேப்பிடான கன்ஸ்ட்ரக்ஷனு, நேச்சுரல் வாட்டர் பார்ட்ஸ் எல்லாமே டிஸப்பியர் ஆயிருச்சு. நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம், பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் நேச்சுரலாகவே ஏரி, ஆறு எல்லாமே இருந்தது, இப்போ எதுவுமே கிடையாதுன்னு. இது எல்லாமே இதுக்கு ஒரு ரீசன் தாங்க. நம்ம யாரையுமே இதில் பொலிட்டிக்கல் ப்ளேம் பண்ணலை. எந்த பார்ட்டி வந்தாலுமே புதுசாக ஒன்று கட்டுறாங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒன்று போடுறாங்க அப்படின்னா அதில் ஏதாச்சும் குப்பை இருக்குன்னா அதை ரெகுலராக பார்த்து எடுக்கணும். இதுக்கு சொல்யூஷன் அவங்கக்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம கையிலையும் தாங்க இருக்குது. நம்ம சென்னை தண்ணியில் முழுகுது, 4000 கோடி செலவு பண்ணாங்க, ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு பேசுகிறதும் நம்ம தான். அதே ட்ரைனேஜில் போயிட்டு குப்பையை கொட்டுறதும் நம்ம தான். ஃப்ளட்டை அவாய்ட் பண்ண கவர்மெண்ட் மட்டும் ஆக்ஷன் எடுத்தால் ஒன்றுமே நடக்காது, நாமளும் உதவணும். இதுதாங்க. இதனால் நான் வந்து ஊழல் இல்லை, காசு அடிக்கல அப்படின்னா எதுவுமே வந்து சொல்ல வரல. எல்லாமே கண்டிப்பாக நடந்திருக்கும், நடக்காமல் இருக்காது. பட் இருந்தாலுமே நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியல. ஒரு காவா இருக்குது அப்படின்னா சில இடத்துல அதை கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க, சில இடத்துல அது இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒரு ட்ரைனேஜ்னு இருந்தால் டாப் டு எண்ட் வரைக்குமே அது கம்ப்ளீட்டாக ஒரே லெவலில் இருந்தால் மட்டுமே அந்த தண்ணி ப்ராப்பராக ட்ரைன் ஆகும். நிறைய இடத்துல குப்பை இருக்குது. மழை வரப்போகுதுன்னா அன்றைக்கி தான் போயிட்டு அந்த குப்பையெல்லாம் எடுக்கிறாங்க. வெள்ளம் வந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருந்ததுன்னா கடைசி வரைக்குமே எவ்வளோ கோடி செலவு பண்ணாலுமே ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்றது ப்ராப்பராக இருக்காது.